எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. EVKS Elangovan மரணமடைந்திருக்கிறார். அவருடைய எம்எல்ஏ தொகுதியான ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு இடைத்தேர்தல் வரப்போகிறது என்பது கிட்டத்தட்ட உறுதியாகி இருக்கிறது. இந்த சட்டமன்றத்தினுடைய காலம் முடிவதற்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் இருப்பதாலே ஒரு தொகுதியிலே வந்து ஒருவர் மரணமடைந்தால் 6 மாதத்திற்குள் அங்கே புதிய வேட்பாளர், புதிய மக்கள் மன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற நியதியின்படி விரைவிலேயே 6 மாதத்திற்குள்ளாகவே உறுதியாக, அதாவது கிட்டத்தட்ட ஏப்ரல் 14 சித்திரை திங்களுக்கு முன் அநேகமாக ஈரோடு தொகுதியில் தேர்தல் நடக்கும் என்பது உறுதியாகி இருக்கிறது. அரசியல் கட்சிகளும் தங்களுடைய நகர்வுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றன. மிக மிக சுவாரஸ்யமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த தேர்தலில் பங்கெடுக்க வேண்டுமா வேண்டாமா என்ற ஒரு சிந்தனை ஓட்டம் இருப்பதாக பல தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று முன்தினம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுக்குழு சென்னையில் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள், அந்த கட்சியினுடைய அனைத்து மூத்த உறுப்பினர்கள் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்கள் எல்லாரும் அங்கு பங்கு கொண்டிருந்தார்கள். அந்த பொதுக்குழுவிலே வந்து பல தீர்மானங்கள் எடுக்கப்பட்டன. edappadi palanisamy வந்து தமிழ்நாடு முழுவதும் 234 தொகுதிகளிலுமே வந்து பயணம் மேற்கொள்வார். அநேகமாக ஜனவரி மாதம் 2025 ஜனவரி மாதத்திலிருந்து பயணம் மேற்கொள்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. EVKS இளங்கோவனுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அங்கு நடந்த பேச்சுவார்த்தைகளிலே கட்சிக்காரர்கள் வந்து கொடுத்த கருத்தின் அடிப்படையிலே வந்து இரண்டு விதமான கருத்துக்கள் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு தகவல் வந்து என்னானாலும் வந்து ஏற்கனவே, அதாவது சென்ற முறை தேர்தலில் வந்து EVKS இளங்கோவனிடம் தோற்றுப்போன KS Thennarasu Anna Dravida Munnetra Kazhaga வேட்பாளர், அவரை மீண்டும் நிறுத்த வேண்டும் என்றும் அவரை மீண்டும் நிறுத்தி அவருடைய வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என்றும் முடிந்த அளவிற்கு வந்து பிற கூட்டணி கட்சிகளை சேர்த்து கொண்டு அந்த தேர்தலை சந்தித்தால் தான் அதிமுகவுடைய எதிர்காலத்துக்கு நல்லது என்று சொல்லப்பட்டதாக தெரிகிறது. இன்னொரு பிரிவினர், குறிப்பாக edappadi palanisami தரப்புமே கூட, அவருடைய கருத்துமே கூட, இந்த தேர்தலை வந்து ஈரோடு கிழக்கு தேர்தலை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புறக்கணிப்பது நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது அரசியல் வட்டாரங்களிலே வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சையை மட்டுமில்லாமல் ஒரு ஆச்சரியத்தும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஏன்னா ஏற்கனவே விக்கிரவாண்டி தேர்தலை வந்து இடைத்தேர்தல்களில் வந்து ஆளுங்கட்சியினுடைய அராஜகம், ஆளுங்கட்சியினுடைய அதிகார துஷ்பிரயோகம் போன்றவற்றால் வந்து விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து போட்டியிடுவதில்லை என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்போதே அறிவித்திருந்தது. அது வந்து ஓரளவுக்கு பேசுபொருள் ஆனாலும் கூட அதிலே சொல்லப்பட்ட முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, வட மாவட்டங்களில் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கூட்டணியின் உதவியின்றி வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம். குறிப்பாக வட மாவட்டங்களில் வந்து இரண்டு சிறிய கட்சிகளுடைய ஆதிக்கம் பெரிய அளவில் இருக்கிறது. ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து திமுக கூட்டணியில் இருப்பதாலே வந்து ஒரு பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற ஒரு கட்சியுடைய கூட்டணி இல்லாமல் விக்கிரவாண்டி போன்ற ஒரு தொகுதியிலே போட்டியிட்டால் அது வந்து பெரிய ஒரு தோல்விக்கு வழிவகுக்கும் என்பது மட்டுமல்ல, ஏற்கனவே சொன்ன மாதிரி இடைத்தேர்தல்களில் வந்து ஒரு ஆளுங்கட்சி வந்து எப்படி அதிகார துஷ்பிரயோகம் செய்யும், அதனால் வந்து அது அந்த இரண்டு விஷயங்கள், ஒன்று இடைத்தேர்தல் ஆளுங்கட்சி துஷ்பிரயோகம், இன்னொன்று கூட்டணி கட்சிகள் ஏதும் பெரிய அளவில் வந்து அங்கு முக்கியமான கூட்டணி கட்சிகள் ஏதும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கைகோர்க்கவில்லை அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது பெரும் பரவலாக. ஆனால் ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரை மிக மிக ஒரு முக்கியமான விஷயம் வந்து மேற்கு தமிழ்நாடு கொங்கு என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி, அந்த கொங்கு பகுதிகள் வந்து குறிப்பாக ஈரோடு, கோயம்புத்தூர், நாமக்கல், சேலம் அந்த பகுதிகள், தருமபுரி வரை அந்த மாவட்டங்கள் வந்து பெரிய அளவில் வந்து காலகாலமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை என்று சொல்லப்பட்டிருந்திருக்கிறது. சமீப காலங்களிலே குறிப்பாக செந்தில் பாலாஜி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போன பிறகு அது மெல்ல மெல்ல அந்த குறிப்பாக உள்ளாட்சி தேர்தல்கள், சென்ற பாராளுமன்ற தேர்தல், அங்கெல்லாம் வந்து அதிமுக பெரிய அளவில் அந்த பகுதியில் வீழ்ச்சி அடைந்தது. ஆனாலும் கூட மீண்டும் அங்கு வந்து அதிமுக தலை தூக்குவதற்கான பெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க், இன்னும் சொல்லப்போனால் ஒரு பெரிய குற்றச்சாட்டு அதிமுக மீது இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் வந்து பெரிய அளவில் இருக்கக்கூடிய அந்த மேற்கு தமிழ்நாடு பகுதியில் மட்டும்தான் இன்றைக்கி அதிமுக இருக்கிறது. வடக்கு தமிழ்நாட்டிலாகட்டும், தென் தமிழ்நாட்டிலாகட்டும், இல்லை சென்னை பெருநகர பகுதிகளாகட்டும் அதிமுக வந்து கிட்டத்தட்ட இல்லாமல் போய் கொண்டு இருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அதிமுக இரண்டாம் மட்ட தலைவர்களுமே கூட பெரிய உற்சாகத்தோடு வேலை செய்வதில்லை. அது மட்டுமல்ல, ஒரு சிலர் திமுகவோடு மறைமுகமாக கைகோர்த்து கொண்டு இருக்கிறார்கள் என்று பெரிய குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கின்றன. அந்த குற்றச்சாட்டுகள்லாம் வந்து இந்த மாதிரி வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு பகுதிகளில் வைத்தால் கூட மேற்கு தமிழ்நாடு கொங்கு பகுதிகளை பொறுத்தவரை வந்து பல மூத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினருடைய இருப்பிடம், அவங்களுடைய ஹோம் ஸ்டேட். edappadi palanisamy Salem மாவட்டத்தைச் சேர்ந்தவர், எஸ்பி வேலுமணி கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இங்கே ஒன்று சொல்ல வேண்டும், கோயம்புத்தூரில் வந்து எஸ்பி வேலுமணி மிகப்பெரிய ஒரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அவருடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆளுமை என்ற நிலைமை இருந்துமே கூட நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பொழுது அதில் வந்து அவங்களுடைய வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் வந்து மூன்றாவது இடத்திற்கு கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே தள்ளப்பட்டார். அதுவே ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அந்த ஒரு அச்சமுமே வந்து இப்பொழுது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து அதிமுக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது இங்கு ஒருவேளை பாஜக முக்கியமான ஒரு வேட்பாளரை அல்லது அவர்கள் நன்கு அறிமுகமான கொங்கு பகுதிகளில் ஓரளவுக்கு தெரிந்த ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் அப்பொழுது அங்கே வந்து பாஜக இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக வந்து போட்டியிட்டால் கூட மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கணக்காக சொல்லப்படுகிறது. இங்கே கிட்டத்தட்ட வந்து திமுக தான் வெற்றி பெறும், ஆளுங்கட்சி தான் வெற்றி பெறும், இடைத்தேர்தலில் வந்து வேறு யாரும் வெற்றி பெற முடியாது என்ற ஒரு சூழல் பெரிய அளவிலே இருப்பதாகத்தான் எல்லோரும் சொல்லுகிறார்கள். அது ஓரளவுக்கு யதார்த்தமே கூட. ஏன்னா ஒன்று, EVKS திருமகன் அவர்கள் இருந்த பொழுது அவருடைய தந்தையார் போட்டியிட்டார். அப்பொழுது பெரிய ஒரு அனுதாபம் இருந்தது. இப்பொழுது அநேகமாக EVKS குடும்பத்திலே யாராவது ஒருவர் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. congress கையில் இருக்கும் தொகுதி மீண்டும் காங்கிரஸே போட்டியிடட்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நிலை எடுக்குமானால் அப்பொழுது அநேகமாக EVKS தரப்பிலே அல்ல அவருடைய குடும்பத்திலிருந்து ஒருவர் போட்டியிடுவார்கள். இன்னும் சொல்ல பல EVKS உடைய இன்னொரு புதல்வர் இருக்கிறார், அவர் கூட போட்டியிடலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்படி போட்டியிடும் பட்சத்திலே பெரிய அளவிலே அது அந்த அனுதாப அலையும் கூட இருக்கும் என்ற ஒரு கணக்கில் எடுத்துக்கொண்டு அந்த சூழ்நிலையிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டு அங்கே ஒரு மும்முனை போட்டியோ அல்லது நான்கு முனை போட்டியோ, அதாவது ஒன்று திமுக கூட்டணி, இன்னொன்று வந்து பாஜக தனியாக நிற்பது, இன்னொன்று வந்து பாஜக தனியாக என்றால் பாஜக அவங்க கூட்டணி கட்சிகளோடு பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, மற்ற சிறிய கட்சிகள், மூன்றாவதாக நாம் தமிழர் கட்சி முக்கியமாக அவங்களும் தனியாக போட்டியிடுவாங்க. இப்படி எல்லோரும் போட்டியிட்டால் அதிமுக போட்டியிட்டாலுமே கூட என்னதான் அவர்கள் முயற்சி செய்தாலும் கூட மூன்றாவது இடத்திற்கு அல்லது நாலாவது இடத்திற்கு தள்ளப்படுவார்கள் என்ற ஒரு பெரிய அச்சம் அவர்களுக்கு இருக்கிறது என்பது எல்லோரும் சொல்லுகிறார்கள். ஒரு தரப்பினர் வந்து KS Thennarasu மீண்டும் போட்டியிட்டால் உறுதியாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது, அல்லது நல்ல ஒரு ஃபைட், நல்ல ஒரு போராட்டத்தை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்கிறார். இன்னொரு தரப்பினர் வந்து அதிமுக போட்டியிட்டு ஒரு வேளை படுதோல்வி சந்தித்தால் சட்டமன்ற தேர்தலுக்கு அவர்கள் தயாராக கொண்டிருக்கும் வேலையிலே வந்து மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, அதாவது பெர்செப்ஷன், மக்களுடைய கண்ணோட்டம், மக்கள் எண்ணங்களிலே, மக்கள் பார்வைகளிலே வந்து மிகப்பெரிய அளவிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பெரும் சரிவில் இருக்கிறது. அந்த சரிவு சரி செய்வது மிக மிக கடினம் என்று ஓரளவுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உறுப்பினர் அல்லாமல் அந்த ஆதரவாளர்கள், அந்த கட்சிக்கு வாக்களிப்பவர்கள் அந்த சிந்தனையை மாற்றிக்கொண்டு ஒருவேளை பாஜகவுக்கு வாக்களிப்பார்களோ அந்த ஒரு பெரிய அச்சம் அதிமுகவுக்கு இருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் என்ன ஆனாலும் இவற்றையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தால் ஒருவேளை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் களத்தில் நிற்கவில்லை என்று சொன்னாலுமே கூட அதுவுமே கூட அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு தோல்வி அப்படிங்கிறது எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி விக்கிரவாண்டி வட தமிழ்நாடு அங்கே வந்து அதிமுகவுடைய அந்த ஒரு அதிமுக வலுவாக இருக்கக்கூடிய ஒரு இடம் கிடையாது. ஆனால் மேற்கு தமிழ்நாடு கொங்கு பகுதிகள் வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்து, ஜெயலலிதா காலத்திலிருந்து, இப்பொழுது edappadi palanisamy அவருடைய கட்சித் தலைவர்களுடைய சொந்த ஊர்கள் எல்லாம் இருக்கக்கூடிய பகுதிகளிலே வந்து போட்டியே போட முடியவில்லை என்று என்ன காரணமாக இருக்கட்டும், அது ஆளும் கட்சியுடைய அதிகார துஷ்பிரயோகம்னு சொல்லலாம், இடைத்தேர்தலில் பணம் நிறைய செலவாகும்னு சொல்லலாம், என்ன சொன்னாலுமே கூட இவர்களுக்கு வந்து பாஜக வளர்ச்சியினுடைய அச்சம் பெரிய அளவில் இருக்கிறது என்று எல்லோரும் நினைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் பலரால் சொல்லப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் edappadi palanisamy தரப்பில் என்ன முடிவெடுக்கிறார்கள் என்று. edappadi palanisamy ஒருவேளை இந்த தேர்தலில் போட்டியிட தேவையில்லை என்று முடிவெடுத்தால் உறுதியாக அதிமுக எப்படி பார்க்கப்படுகிறது, மக்களால் எப்படி பார்க்கப்படுகிறது, ஊடகங்களால் எப்படி பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது வந்து பெரிய ஒரு பின்னடைவு அல்லது அட்லீஸ்ட் ஒரு நெகட்டிவ் இருக்கும் என்று எந்த சந்தேகம் கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. இந்த விஷயத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் நான் வந்திருந்தேன். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன பதிவு அப்படின்னு பதிவிடுங்கள். வேறொரு விஷயத்தோடு நான் விரைவில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.